நமது நாட்டு விரதங்களில் இந்து சமயத்தில் சிவபெருமானை வழிபடுபவர்களால் நவராத்திரி, சிவராத்திரி என்ற இரண்டு ராத்திரிகளுமே விசேஷமாக கொண்டாடப்படுகிறது. முன்னது அம்பிகையை பற்றியது, பின்னது சிவனை பற்றியது. இது ராத்திரி காலத்தில் பூஜை செய்ய வேண்டும் என்பதை நமக்கு உணர்த்துகிறது. சிவராத்திரி என்பது விழா அல்ல, அது மனதை கட்டுப்படுத்தும் மகா விரதம். அதனால் இதை கொண்டாடுகிறோம் என்று சொல்வதை விட அனுஷ்டிக்கிறோம் என்று சொல்வதே சரி. சிவராத்திரி என்றால் பட்டினி கிடப்பது, கண் விழிப்பது, கோயிலுக்கு போவது என்று நின்றுவிடாமல் இதன் தத்துவத்தை உணர்ந்து இவ்விரதத்தை கடைபிடித்தால் வாழ்க்கை என்றால் என்ன என்பதை புரிந்து கொள்ளலாம். நமது மனம் சந்திரனின் இயக்கத்தை பொறுத்து செயல்படுகிறது. சந்திரன் வளரும் நாட்கள் 15, தேயும் நாட்களும் 15. இதில் தேய்பிறையில் 14வது நாள், அதாவது அமாவாசைக்கு முந்தைய நாள் சந்திரன் ஏறத்தாழ மறைந்துவிடும். நம் மனமும் இப்படித்தான். ஒரு நாள் ஒன்றை அடைந்தே தீர வேண்டும் என்ற ஆசை பொங்கும். அடுத்த நாளே அது எதற்கு, அதனால் என்ன பயன் என எண்ணி அந்த எண்ணம் தேய்ந்து போகும். மறுநாளே விட்டானே பார் என்று அந்த ஆசையின் மீது லயிக்க ஆரம்பித்துவிடும். இப்படி நிலையில்லாமல் இருப்பதுதான் மனம். மனித மனம் ஒரு நிலைப்பட தியானம் அவசியம். அலைபாயும் மனதை சிவத்தின் மீது வைத்து எங்கும் போகாமல் கட்டி போட வேண்டும். அப்படி கட்டி போட்டாலும் அமாவாசைக்கு முந்தைய நாள் சந்திரனின் சிறு கீற்று போல மனதின் ஏதோ ஒரு மூலையில் முந்தைய ஆசை எண்ணங்களின் சிறு வடிவம் புதைந்துதான் இருக்கும். அதை ஒழித்தால்தான் நாம் பிறவியிலிருந்து விடுபட்டு சிவனையும் அடைய முடியும். அதற்காக சிவனை வழிபடும் நாளே சிவராத்திரி என்று அழைக்கப்படுகிறது. இந்த தத்துவத்தை உணர்த்ததான் இந்த விழாவை நாம் கடைபிடிக்கிறோம். சிவனை லிங்க வடிவில் படைத்தனர் நம் முன்னோர்கள். லிங்கத்தின் பானம் ஏறத்தாழ முட்டையின் வடிவில் இருக்கும். ஒரு முட்டை படம் வரைந்து பாருங்கள். அதற்கு முதலும் இல்லை, முடிவும் இல்லை. சுற்றி சுற்றி போய்கொண்டே இருக்கும். அது போன்றுதான் சிவனும் முதலும் முடிவும் இல்லாதவர். மனிதர்களுக்கு அப்படி இல்லை. நமக்கு பிறப்பு என்னும் முதலும் மரணம் என்னும் முடிவும் இருக்கிறது. இது நாம் செய்யும் பாவ புண்ணியத்திற்கு ஏற்ப பல பிறவிகளை தருகிறது. சிலர் 7 பிறவி என்று மனிதர்களுக்கு கணக்கு சொல்வர். நம் பாவ கணக்கு கரையும் வரை மீண்டும் மீண்டும் பூமியில் எழுந்து கொண்டே இருப்போம். பிறவி சூழலில் இருந்து விடுபட ஏதாவது வழி இருக்கிறதா என்றால் இருக்கிறது. அதற்கு ஒரு மந்திர வார்த்தையை சொல்லி இருக்கிறார்கள் நம் முன்னோர்கள். அதுதான் அன்பே சிவம். பிற உயிர்களையும் தம்மை போல கருதி அன்பு செலுத்த வேண்டும். இந்த உலகில் நன்மை தீமைகளை தெரிந்து செய்தாலும் தெரியாமல் செய்தாலும் ஒரே பலன்தான். தெரியாமல் செய்ததனால் நமக்கு வரவேண்டிய நன்மை தீமைகள் வராமல் போகாது. அதுதான் சிவராத்திரியின் மகிமை நமக்கு சொல்லும் பாடம்.
குரங்கு ஒன்று வில்வ மரத்தின் மீது அமர்ந்து இரவு முழுவதும் இலைகளை பீத்து கீழே போட்டுக்கொண்டிருந்தது. இலைகள் விழுந்த இடத்தில் இறைவனின் லிங்க திருமேனி. அன்றைய இரவு மகா சிவராத்திரி விடியும் வேளையில் அறியாமல் செய்த வில்வ அர்ச்சனைக்கு இறைவன் குரங்கை மறுபிறவியில் சக்கரவர்த்தியாக பிறக்க அருள் செய்தார். சக்கரவர்த்தியாய் பிறந்தவரே முசுகுந்த சக்கரவர்த்தி. தனக்கு வாய்த்த வரத்தை அறிந்ததும் முசுகுந்தர் வேண்டிக் கொண்டது என்ன தெரியுமா? அறியாமல் சிவபூஜை செய்த குரங்குக்கே இறைவன் இவ்வளவு பெரிய பதவியை அருள்வார் என்றால் அறிந்தே சிவபூஜை செய்தால் கிடைக்கும் பலன்கள் எவ்வளவு இருக்கும் என்று இந்த உலகம் அறிந்து கொள்ள சக்கரவர்த்தியாய் பிறந்தாலும் தன் குரங்கு முகம் மாறக்கூடாது என்று வேண்டிக் கொண்டார். அதனால்தான் நன்மைகளை அறியாமல் செய்தால் கூட நன்மையே உண்டாகும். சிவராத்திரி நாளை என்று கூட அறியாமல் உயிருக்கு பயந்து மரத்தில் ஏறிய வேடன் கீழே விழுந்துவிடக் கூடாது என்று இரவெல்லாம் விழித்திருந்து இலைகளை பறித்து போடுகிறான். அதுவே சிவார்ச்சனை ஆனது. அதன் பலனாக அவன் மறுபிறவிலேயே ராமனை தோழனாக கொள்ளும் குக பதவியை அடைந்தான். மகா சிவராத்திரி எப்படி உருவானது? ஒரு காலத்தில் உலகம் பிரளயமான போது அதிலிருந்து உயிரினங்கள் சிவனிடத்தில் ஒடுங்கின. அதனால் அண்ட பிரம்மாண்ட உலகம் செயலற்று இருந்தது. கருணையே உருவான அம்பிகை மீண்டும் அண்ட பிரம்மாண்ட உலகம் இயங்குவதற்காக உயிரினங்கள் மீண்டும் செயல்பாட்டில் ஈடுபட கடுமையான இடைவிடாத தவம் செய்தார். அப்போது இறைவன் சிவபெருமான் உயிர்களை மீண்டும் உண்டாக்க செய்து உயிர்களை படைத்தருளினார். உலகம் மீண்டும் செயல்பட தொடங்கியது. சிவபெருமானிடம் அம்பிகை விரதம் இருந்து வழிபட்ட காலம் இது. உயிரினங்கள் இந்த மகா சிவராத்திரி காலத்தில் விரதமிருந்து வழிபடும் முறையை கடைபிடிக்க வேண்டும். அப்படி மகா சிவராத்திரி விரத வழிபாட்டு முறையை கடைபிடிப்பவர்கள் எல்லா பலன்களும் பெற்று முக்தி அடைய வேண்டும் என்று அம்பிகையும் வேண்டிக் கொண்டாள். சிவராத்திரி அன்று காலை முதலேயே சிவநாமத்தை உச்சரிக்க வேண்டும். குளித்து முடித்துவிட்டு ஆலயம் சென்று இறைவனை வழிபட வேண்டும். மீண்டும் வீடு திரும்பி அன்றாட பணிகளை முடித்துவிட்டு மாலை மீண்டும் குளித்து வழிபட தயாராக வேண்டும். அன்றைய நாளில் 4 கால பூஜையை செய்து வந்தால் மிகவும் விசேஷமானது. வயதானவர்கள் சமைத்த உணவுகளை உண்ணாமல் பால், பழம் இவற்றை எடுத்துக்கொண்டு விரதத்தை எளிமையாக கடைபிடிக்கலாம். சிவபுராணம் அல்லது சிவன் தொடர்பான பாடல்களை பாடி அன்று இரவு பூஜையை நாம் முடிக்க வேண்டும். இவ்வாறு செய்வதன் மூலமாக சிவனின் அருளும் முக்தியும் நமக்கு கிடைக்கும் என்பது ஐதீகம். இன்னும் நிறைய நற்பலன்கள் கிடைக்கும் இந்த மகா சிவராத்திரி விழாவை நாமும் கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும். உங்களால் முடிந்தவரை இந்த மகா சிவராத்திரி விரதத்தை கடைபிடியுங்கள். நன்மைகள் பல கிடைக்கும். சிவனின் அருளும் ஆசீர்வாதமும் நமக்கு எப்பொழுதும் துணையாக இருக்கும்.